Hi, hello, welcome to Home three sixty. இன்றைக்கி நம்முடைய மாடி தோட்டத்தில் சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பார்க்க போகிறோம். இந்த கிழங்கு வந்து மேலாப்பில் கொஞ்சமாக நீட்டிக்கிட்டு நின்றுச்சு. சரி, என்ன இது கிழங்கு மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறைய கிழங்குங்க உள்ளே இருந்து வந்துக்கிட்டே இருக்குதுங்க தோண்ட தோண்ட. இதை வச்சு ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சு. நானும் நினச்சேன், சரி இது எப்போ வரும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா உள்ளே இருந்து நிறைய கிழங்குங்க, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோ கிழங்குக்கு மேலே வந்துச்சு. இப்போ வந்து அதை திருப்பியும் அப்படியே அந்த வேரை பதிச்சு வச்சுருக்குறோம். செடிங்களை வந்து திருப்பியும் பதிச்சு வச்சாலே இந்த செடி வந்துடும். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினச்சாலும் இதில் நீங்கள் சொல்லலாம். சக்கரவள்ளி கிழங்கு செடியை எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ கிழங்கு வந்திருக்கு பாருங்கள். அதில் தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அந்த வேர்க்குள்ளேயே போயிருக்கு, அது நமக்கு தெரியவே இல்லை. மண் வந்து இருந்துச்சுன்னா மண்ணுக்குள்ளே அந்த வேர் போய் புதைய புதைய அந்த வேர் வந்து கிழங்கா மாறுதுங்க. அது பாருங்களேன், அந்த வேர் உள்ளே போயிருக்கிறது பாருங்களேன், எவ்வளோ கிழங்கு வருதுன்னு பாருங்கள். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இவ்வளோ சக்கரவள்ளி கிழங்கு நம்மளால் வந்து மாடி தோட்டத்தில் பயிர் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி. நீங்களும் இதே மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பார்த்தீங்களா எவ்வளோ கிழங்கு பார்த்தீங்களா? இந்த சக்கரவள்ளி கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இந்த சக்கரவள்ளி கிழங்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னன்னு சொன்னால், மருந்துகளில் விளையிற கிழங்கை விட ஆர்கானிக்காக நம்முடைய மாடி தோட்டத்திலேயே எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் இந்த கிழங்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னு சொல்லி நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.